வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக அயலகணி தலைவருமான திரு டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களின் ஏற்பாட்டில் வடசென்னை சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 75 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை திருவொற்றியூர் தங்கம் மாளிகையில் நடைபெற்றது. மேலும் சென்னை திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு ரூபாய் 1,50,00,000 மதிப்பீட்டில் இரண்டு கழிவு நீர் அகற்றும் இயந்திரம் மற்றும் சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்தின் CSR நிதியில் இருந்து ரூபாய் 5 கோடி ரூபாய் வடசென்னை வளர்ச்சி திட்டத்திற்காக வழங்கும் விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழக துணை முதலமைச்சரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு PK Sekar Babu, Royapuram சட்டமன்ற உறுப்பினர் திரு ஐட்ரீம் மூர்த்தி, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு KP Shankar உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்களும், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ராஜன் மற்றும் சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
மக்களின் வளர்ச்சிக்காக கல்வி, மருத்துவம், தொழில்துறை, பொருளாதாரம் என அனைத்திலும் முன்னேற்றம் பெற செய்ய நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும் திராவிட மாடலின் குரல் மதிப்பிற்குரிய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர், கழக அயலக அணி தலைவர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு PK Sekar Babu அவர்களே, சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மாதவரம் எஸ். சுதர்சனம் அவர்களே, சென்னை மாநகராட்சியின் வணக்கத்திற்குரிய மேயர் திருமதி பிரியா ராஜன் அவர்களே, கழக துணை அமைப்பு செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி அவர்களே, ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐடி மூர்த்தி அவர்களே, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar அவர்களே மற்றும் மண்டல குழு தலைவர்கள் நேதாஜி யுகணேசன் அவர்களே, திமு தனியரசு அவர்களே, திருமதி சரிதா மகேஷ்குமார் அவர்களே, ஸ்ரீராமு அவர்களே, திரு AV Arumugam அவர்களே, பகுதி கழக செயலாளர்கள் திரு ஜெயராமன் அவர்களே, திரு முருகன் அவர்களே, திரு வாபே சுரேஷ் அவர்களே, திரு செந்தில் அவர்களே, திரு வைமா அருள்தாசன் அவர்களே, திரு தமிழ்வேந்தன் அவர்களே, திரு சாமிக்கண்ணு அவர்களே, திரு ICF Murali அவர்களே, திரு ஏ நாகராசன் அவர்களே மற்றும் நன்றியுரை கூற இருக்கும் பகுதி கழக செயலாளர்கள், RK நகர் பகுதி கழக செயலாளர்கள் ரா. லட்சுமணன் அவர்களே, எஸ். ஜெபதாஸ் பாண்டியன் அவர்களே மற்றும் CPC நிறுவனத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் நிர்வாகிகளே, கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கும் நிர்வாகிகளே, இன்று இந்த விழாவின் மூலமாக பயன்பெற வருகை புரிந்திருக்கும் மாற்றுத்திறனாளிகளே, அவருடைய உதவியாளர்களே, ஊடக நண்பர்களே, அனைவரையும் இந்த சிறப்பான ஒரு நிகழ்ச்சியில் தன்னுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். அவருக்கு உங்கள் அனைவரின் சார்பிலும் வருக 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 என்று வரவேற்று இந்த விழாவை வெற்றிகரமாக நடத்தி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி ஐயா. தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மதிப்பிற்குரிய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழியில் சமூக நீதி ஆட்சியை வழங்கிக் கொண்டிருக்கும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு செங்கோலை நினைவு பரிசாக வழங்கி சிறப்பிக்கிறார்கள் வடசென்னை மாவட்டத்தின் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள். சிறப்பான ஆட்சியை வழங்கி வருகிறது நமது திராவிட மாடல் ஆட்சி. அதனைத் தொடர்ந்து தற்போது மேடையில் இருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் மதிப்பிற்குரிய திரு கலாநிதி வீராசாமி அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மதிப்பிற்குரிய மேயர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு சுதர்சனம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு RT Sekar அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. மேடையில் வீற்றிருக்கும் மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கொஞ்சம் கிராஸ் பண்ணிட்டா.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் இந்த மேடையில் சிறப்பு செய்து கொண்டு இருக்கிறார்கள் நம்முடைய மதிப்பிற்குரிய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள். CPCL நிர்வாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள்.
போயிடலாம்.
தமிழக துணை முதல்வர் ஸ்டாலின் உதயநிதி அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த நலத்திட்டங்களை கொடுத்து எல்லா உபகரணங்களையும் கொடுத்ததற்கு தமிழக மக்களின் சார்பாக வள்ளலாருடைய பன்னீர்செல்வம் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அடுத்து
அன்புள்ள உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வணக்கம். நலத்திட்ட உதவிகள் செய்து எங்களுக்கு மின்சார வண்டியை வழங்கிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் CPCL நிர்வாகத்துக்கும் நன்றி. வீராசாமி கலாநிதி வீராசாமி ஐயா அவர்களுக்கும் நன்றி, மிக்க நன்றி.
இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் கலாநிதி வீராசாமி அவர்களே, வணக்கத்துக்குரிய மேயர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களே, அண்ணன் RD Sekar அவர்களே, அண்ணன் தாயகம் கவி அவர்களே, அண்ணன் ஐட்ரீம்ஸ் மூர்த்தி அவர்களே, சகோதரர் எபினேசர் அவர்களே, CPCL நிர்வாக இயக்குனர் திரு சங்கர் அவர்களே, நிதி இயக்குனர் திரு ரோஹித் குமார் அகர்வாலா அவர்களே, மண்டல குழு தலைவர்கள் அண்ணன் நேதாஜி கணேசன் அவர்களே, அண்ணன் தனியரசு அவர்களே, அண்ணன் ஆறுமுகம் அவர்களே, மாநகராட்சி நிலைக்குழு தலைவர் திருமதி சர்ப ஜெயதாஸ் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, அண்ணன் இளையர்னா, அண்ணன் நரேந்திரன், சகோதரர் ஜுபேர் கான், திரு நா மனோகரன், சகோதரர் கன்னிகை ஸ்டாலின்,
சகோதரர் பருதி சுருதி, அண்ணன் பாண்டிசெல்வம், சகோதரர் கவி கணேசன், அண்ணன் மருது கணேஷ், அண்ணன் எஸ்.டி. சங்கர் உள்ளிட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் KP Shankar அவர்களே, பகுதி கழக செயலாளர்கள் அண்ணன் ஜெயராமன், அண்ணன் முருகன், அண்ணன் சுரேஷ், அண்ணன் செந்தில்குமார், சகோதரர் அருள்தாசன், அண்ணன் ஜபதாஸ் பாண்டியன், அண்ணன் லட்சுமணன் அவர்களே, இளைஞர் அணியுடைய மாவட்ட அமைப்பாளர்கள் சகோதரர் லோகேஷ், சகோதரர் ஆந்தி மதன்குமார் உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, CPCL நிறுவனத்துடைய அதிகாரிகளே, அலுவலர்களே, நலத்திட்ட உதவிகளை பெற வந்துள்ள பயனாளிகளே, அவருடைய உற்றார் உறவினர்களே, நண்பர்களே, மிகச்சிறப்பாக இங்கே தமிழ்தாய் வாழ்த்தை பாடிய தெய்வ சிகாமணி பள்ளி குழந்தைகளே, பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் கலாநிதி வீராசாமியுடைய ஏற்பாட்டில் இன்றைய தினம் கிட்டத்தட்ட 75 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 300 மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட வழங்குகின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் நேரில் சந்திப்பது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இந்த தொகுதிக்கு மட்டுமல்ல, அவருடைய தொகுதிக்கு மட்டுமல்ல, எங்களுடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்கும் கழிவு நீரகற்ற பணிக்காக அவருடைய ஏற்பாட்டில் இன்னைக்கு CSR மூலமாக 1.5 கோடி ரூபாய் அளவில் சுவர் ஜெட்டிங் மிஷினும் அவர் இன்றைக்கு இந்த மேடையில் எங்களுக்கு வழங்கியிருக்கின்றார். வடசென்னை பகுதி மக்களுடைய மேம்பாட்டுக்காக ரூபாய் 5 கோடி CSR மூலமாக சென்னை மாநகராட்சிக்கு இன்றைக்கு அவர் அளித்திருக்கின்றார். இதற்காக உங்கள் அனைவரின் சார்பாகவும் வடசென்னையின் சார்பாகவும் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகவும் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சகோதரர் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுது வடசென்னையில் எந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் எப்பொழுது வந்தாலும் மிகச்சிறப்பான, எழுச்சியான, மகிழ்ச்சியான ஒரு வரவேற்பை வடசென்னை எப்பொழுதுமே எனக்கு கொடுத்திருக்கிறது. அதற்கு இந்த நேரத்தில் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாதவரம் சுதர்சன் அவர்களுக்கும், வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் RD Sekar அவர்களுக்கும், சகோதரர் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கும், பொறுப்பு அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வந்துள்ள வரவேற்பை அளித்த கழக உடன்பிறப்புகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு இந்தியாவில் எத்தனையோ இயக்கங்கள் இருக்கிறது, இந்தியா முழுக்க பல மாநில அரசுகள் இருக்கின்றது. ஆனால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான், நம்முடைய அரசு மட்டும்தான் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக தனியாக சிந்திச்சுக்கிட்டு இருக்கு, செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்தியாவிலேயே முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு ஒரு துறையை ஆரம்பிச்சது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் என்பதை நாம் நினைவில் வச்சுக் கொள்ள வேண்டும்.
இன்னும் சொல்ல போனா மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிற பேரை வச்சதே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். அதை நம்ம மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்ல, பேர் வச்சது மட்டும் இல்ல, அந்த துறையை தனக்கு கீழே ஒரு முதலமைச்சர் வச்சுக்கிட்டாருன்னா அதுவும் முதன்முறையாக நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். இன்னைக்கு கலைஞர் வழியில நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் அந்த துறையை, மாற்றுத்திறனாளிகள் துறையை தன் வசம் வச்சு ஒவ்வொன்றத்தையும் கண்ணும் கருத்துமாக பார்த்து செய்து வருகின்றார். மாற்றுத்திறனாளிகளை மாற்றத்துக்கான திறனாளிகளாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உயர்த்தி கொண்டு இருக்கின்றார். அதே போல எனக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு நெருங்கிய சொந்தம் உண்டு, ஒரு அசைக்க முடியாத பந்தம் உண்டு. நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு என்னுடைய முதல் சட்டமன்ற பேச்சில், என்னுடைய கன்னி பேச்சில் நான் பேசுனதே மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவங்க திறனாளிகளுக்கான அவங்களுடைய கோரிக்கைகளுக்காக தான் என்னுடைய முதல் பேச்சே அமைந்தது. மாற்றுத்திறனாளிகளை உள்ளாட்சி அமைப்புகள்ல நியமன முறையில தேர்ந்தெடுக்கணும்னு முதலமைச்சர் கிட்ட மாற்றுத்திறனாளியுடைய பல வருஷ கோரிக்கையை அன்னைக்கு நான் சட்டமன்றத்தில் பேசி முதலமைச்சர் கிட்ட இந்த கோரிக்கையை வச்சேன். போன சென்ற வருடம் முதலமைச்சர் இந்த கோரிக்கையை ஏற்று இப்பொழுது மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புகள்ல நியமன முறையில தேர்ந்தெடுக்கப்படுவதான அந்த ஆணையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். இதன் மூலமா வருங்காலத்துல கிட்டத்தட்ட 15,000 மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு மக்கள் பிரதிநிதிகளாக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கின்றீங்க. ஒரு நாள் கேட்கிற இடத்துல இருந்த மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு உங்களுடைய தேவையை அறிஞ்சு, உங்களுடைய உரிமையை அறிஞ்சு இனிமே கொடுக்கிற இடத்திற்கு நீங்க வந்திருக்கிறீங்க. இனி மாநகராட்சியிலிருந்து ஊராட்சிகள் வரை மாற்றுத்திறனாளிகள் உங்களுடைய குரல், உங்களுடைய உரிமை குரல் எதிரொலிக்க போகுது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எந்த திட்டத்தை செயல்படுத்தினாலும் அதுல மாற்றுத்திறனாளிகளை எப்படி அரவணைச்சு அவங்களுக்கு பிரயோஜனப்படுற மாதிரி, அவங்களும் இந்த திட்டத்துல உபயோகப்படுத்துற மாதிரி, அவங்களும் பயனடைகிற மாதிரி தான் எல்லா திட்டத்தையும் அறிவிச்சிருக்கிறார். உதாரணத்துக்கு விடியல் பயண திட்டத்தை அறிவிச்சார் முதலமைச்சர் அவர்கள். அப்பொழுது மகளிருக்கு மட்டும் கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை அறிவிச்சார். உடனே மாற்றுத்திறனாளிகள்லாம் கோரிக்கை வச்சாங்க. உடனே அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு மாற்றுத்திறனாளிகளும்